வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி எழுபத்தஞ்சு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எட்நூற்றி ஏழு நூற்றி பதினேழு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result அறுநூற்றி நாற்பத்தி எட்டு எட்நூற்றி ஒன்பது. ஓகேங்களா, எட்நூற்றி ஒன்பதுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் இன்றைக்கி வந்து நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து சைபர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஒருவேளை பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து சைபர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result எட்நூற்றி ஒன்பது. நம்ம சைபர் கூட மேட்ச் பண்ணியிருந்தோம். சைபர் ஒன்று, சைபர் மூணு, சைபர் நாலு, நாற்பது, பத்து, முப்பதுன்னு சொல்லி நம்ம சைபர் கூட மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்ம மேட்ச் பண்ண எந்த நம்பரும் வரல. ஏன்னா நம்ம வந்து இந்த எட்டுக்கு பவர் மூணு மேட்ச் பண்ணியிருந்தோம், அது நமக்கு மேட்ச் ஆகலை. ஒன்பதுக்கு பவர் நாலு மேட்ச் பண்ணியிருந்தோம், அது நமக்கு செட் ஆகலை. ஓகேங்களா, ஸோ வந்தது இதோட ஒரு பவர் தான் வந்திருக்கு, அந்த பவரில் தான் மிஸ்ஸும் ஆயிருக்கு. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைபர் ஒன்றா நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும் நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சைபர் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்நூற்றி ஒன்பது result அடிச்சிருந்தாங்க. அதில் சைபர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. இந்த ரெண்டு நம்பரில் ஆல் போர்டில் நீங்கள் செட் பண்ணி வச்சிருப்பீங்க. சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பர் என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். அதில் வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சைபர் ஒன்பது. ஓகேங்களா, இன்றைக்கி எட்நூற்றி ஒன்பது தான் இன்றைக்கி result. அதுக்கு வந்து பிசி வந்து சைபர் ஒம்பது இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம கொடுத்தது வந்து சைபர் ஒன்று கொடுத்துருந்தோம், சைபர் மூணு கொடுத்துருந்தோம், சைபர் நாலு கொடுத்துருந்தோம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஒன்பது அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி எண்பத்தி ஆறு டிராகோன guessings நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வந்து அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும், இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து பதினேழு நாள், ஏழு வந்து பதினஞ்சு நாள், அஞ்சு வந்து பதினோரு நாள், ஒன்று வந்து ஒன்பது நாட்கள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பரையும் ஒரு அஞ்சாம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். பி போர்டில் மூணு வந்து இருபத்தாறு நாள், நாலு வந்து பத்தொம்பது நாள், ஏழு வந்து பன்னெண்டு நாள், எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் அல்லது எட்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணுறோம்.
சி போர்டில் மூணு வந்து முப்பத்தி ஒரு நாள், ரெண்டு வந்து இருபத்தெட்டு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பதினாலு நாள், நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பரையும் ஒரு ரெண்டாம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தாறு, அறுபத்தி ரெண்டு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தாறு, அறுபத்தெட்டு, எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு அப்படி கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்கிற நம்பரில் முக்கியமான எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா my டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். எழுபத்தெட்டு, எண்பத்தாறு, எழுபத்தாறு, அறுபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தாறு, அறுபத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். நான் கொடுத்துருக்கிற இந்த எண்களில் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம கணக்கில் அதிகப்படியான இடத்துல இந்த ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் தான் அதிகமாக வருது. அதனால் வந்து நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் வந்துச்சு அப்படின்னா ஆல் போர்டு எடுத்து மேட்ச் பண்ணி லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கான எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பரும் நமக்கு ஒரு எட்டாம் நம்பரும் கிடைச்சிருக்குது. ஸோ இது வந்து பிசியில் நமக்கு கிடைக்குது. எட்டாம் நம்பர் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் எட்டாம் நம்பரை கொண்டு வந்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எட்டாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் நான் பிசியில் செட் பண்ணிக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, அறுநூற்றி எழுபத்தி எட்டு, ஐநூற்றி எழுபத்தாறு, ஐநூற்றி அறுபத்தி ஏழு, அறுநூற்றி இருபத்தி ஏழு, எழுநூற்றி இருபத்தி எட்டு, எழுநூற்றி இருபத்தாறு, எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி எண்பத்தாறு, எழுநூற்றி அறுபத்தெட்டு, அறுநூற்றி எழுபத்தஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.